First time is Indonesia embassy. This Ramadan during month.
Yes.
Sri Lanka, all religion, Buddhist uh, religious leader, Hindu religious leader, Christian religious leader, and Muslim also myself, all are get uh, together to come to Ramadan message due to you.
Yeah.
I'm so honored. I'm so honored.
This is historical news.
Yeah, historical. <laughs>
Sri Lanka தேசிய சர்வமத குரு ஒன்றியத்தின் தலைவர் சாஸ்திரபதி கலாநிதி கலகம தம்மரன்சி நாயக்க தேரர் தலைமையில் சர்வமத தலைவர்களின் பங்களிப்புடன் இந்தோனேஷியா தூதுவர் தேவி குஸ்தினா டோபிங் அவர்களுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று இலங்கைக்கான இந்தோனேஷிய தூதரகத்தில் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் சாஸ்திரபதி கலாநிதி கலகம தம்மரன்சி நாயக்க தேரர், சிவஸ்ரீ கலாநிதி ராமச்சந்திர பாபு சர்மா குருக்கள், அல்ஹாஜ் அசையத் கலாநிதி Hassan Moulana அல் காதிரி, கலாநிதி நிஷாந்த் சம்பத் குரே பாதிரியார் உட்பட பௌத்த, இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மதங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சகல மத தலைவர்களும் கலந்து கொண்டனர். இக்கலந்துரையாடலின் போது இலங்கை மற்றும் இந்தோனேஷியா இரு நாடுகளுக்கிடையில் மதங்களுக்கிடையே மத நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வை பேணுவதில் சர்வமத அமைப்பினரின் பங்கு முக்கியம் என்பதை பற்றியும் அதன் விரிவான திட்டங்கள் பற்றியும் விசேடமாக கலந்துரையாடப்பட்டது. இந்தோனேஷியா தூதரகத்தின் சமூக மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான ஆலோசகர் பாதி சூர்யா ஹாதியும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.